சென்னை செம்மொழி பூங்காவில் இந்த மாத இறுதியில் மலர்காட்சி நடைபெற இருக்கிறது. இந்த கண்காட்சிக்கு வரும் பார்வையாளர்களை கவரும் வகையில் பல்வேறு மாநிலங்களிலிருந்தும் வெளி மாவட்டங்களிலிருந்தும் பல்வேறு வகையான மலர்கள் காட்சிப்படுத்தப்பட உள்ளது. அந்த வகையில் நீலகிரி மாவட்டம் தோட்டக்கலைத்துறை பூங்கா நர்சரியில் இருந்து லீலியம், துலிப் உள்ளிட்ட மலர்கள் லாரி மூலம் சென்னைக்கு அனுப்பி வைக்கப்பட்டது.
Shades and drapes, curtains, carpets, bedsheets, pillows, towels, blankets, mats, and all home furnishing products. nine bar forty-one T R T Complex near Repco Bank, Ooty. The Big Shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends. Ragam T V YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.